ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. நீயும் மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் எல்லாம் இருந்தும் எதையோ இழந்த மாதிரி ஒரு உணர்வு உனக்கு இருக்கிறது. என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பக்குவம் உன்னிடம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எதற்காக கண்ணீர் சிந்துகிறோம் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். எல்லாமே இருக்கிறது என்று நீ நினைக்கிறாய். உன்னிடம் பணம் இருக்கலாம், உன்னிடம் உறவுகள் இருக்கலாம், நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்கலாம். ஆனால் உன் அருகில் உள்ள உறவுகள் உன்னிடம் நேரம் ஒதுக்காமல், உன்னிடம் அன்பாக பேசாமல் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள். அதனால்தான் நீ இன்று கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றாய். உனக்கோ பல நேரங்களில் என்ன தோன்றுகிறது? எல்லாமே எனக்கு கிடைத்திருக்கிறது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், உறவுகள் இருக்கிறது, என்னை சுற்றி பணம் இருக்கிறது, நான் நினைத்தால் நினைத்த நொடியில் எந்த பொருளை வேண்டுமானாலும் வாங்கலாம். ஆனால் ஏதோ ஒன்று குறை இருப்பது போல என் மனம் எதையோ நினைத்து என் கண்களில் கண்ணீரை தருகிறது. எதற்காக அம்மா என்று கேட்கிறாய். இவ்வளவும் இருக்கிறது, ஆனால் உன் அருகில் நீ நேசிக்கும் உறவு உன்னிடம் பேசுவதற்கு கூட நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. காரணம் பணம். பணத்தை சம்பாதிப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கும் உறவுகளால் உனக்கு என்ன கிடைக்கும்? எவ்வளவுதான் பணம் இருந்தாலும், அந்த பணத்தை வைத்து ஆடம்பர பொருட்களை வாங்கி வைத்தாலும் உன்னிடம் அன்பை செலுத்துவதற்கு அந்த உறவு உன் அருகில் இல்லை என்றால் அது உனக்கு மனவேதனையாகத்தானே இருக்கும். நீ ஒரு அழகான ஆடையை அணிந்து கொண்டு போகிறாய். எத்தனையோ பேர் நீ அழகாக இருக்கிறாய் என்று சொன்னாலும் நீ நேசிக்கும் உறவு உன்னிடம் வந்து அழகாக இருக்கிறாய் என்று சொன்னால்தானே உன் மனம் மிகவும் சந்தோஷமடையும். அது இல்லையே உனக்கு. அதனால்தான் உன் மனம் கலங்குகிறது. எதையோ இழந்தாற்போல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். சாப்பிட்டாயா என்று கேட்கக்கூட உன் அருகில் அந்த உறவு இல்லை. ஆனால் நீ நினைத்த நேரத்தில் பணத்தை கொடுக்க அந்த உறவு உன்னிடம் இருக்கிறது. உனக்கு தலைவலி என்றால் உன்னை ஆறுதல் படுத்தவும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கவும் உறவு இல்லை என்றால் அது உனக்கு வலியைத்தானே கொடுக்கும். தலைவலி வந்தவுடன் உனக்கு பார்ப்பதற்கு வீட்டில் வேலையாட்கள் இரண்டு பேர் இருந்தாலும் உனக்கு ஆறுதலாகவும் உன்னை அன்பாகவும் கவனிப்பதற்கு உறவு இல்லை என்றால் அது உனக்கு மிகவும் வேதனையை கொடுக்கத்தானே செய்யும் தங்கமே. அதுதான் தெரியாமலே எல்லாம் இருக்கிறது, என்னிடம் எல்லாம் இருக்கிறது, நான் நினைத்ததெல்லாம் நடக்கிறது, உறவுகள் இருக்கிறது, ஆனால் ஏனோ தெரியவில்லை என் கண்களில் கண்ணீர் வருகிறது என்று நீ புலம்புகிறாய். இப்பொழுது புரிகிறதா? எல்லாம் இருந்தாலும் எதுவுமே இல்லாத வாழ்க்கையைத்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். காசு பணம் ஆடம்பரம் இருந்தாலும், நினைத்ததை வாங்கக்கூடிய தன்மை உன்னிடம் இருந்தாலும் உன் அருகில் ஒரு உறவு, உன்னிடம் அன்பு செலுத்த ஒரு உறவு, உன்னை அன்பாக கவனித்துக் கொள்ள ஒரு உறவு அருகில் இல்லை. வேலை வேலை என்று ஓடும் பொழுது உனக்கு அன்பை செலுத்துவதற்கு யாரும் இல்லை என்றால் நீ அனாதையாகத்தானே இருப்பாய். அதுதான் உன் மனதில் உள்ள பாரம். இப்பொழுது புரிந்து கொள். பணம் பணம் என்று ஓடினாலும் உறவுகள் நம் அருகில் இருந்தால்தான் நம் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆடம்பரமும் பணமும் இருந்துவிட்டால் மட்டும் யாரும் இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது தங்கமே. அதைத்தான் உன் அம்மா நான் சொல்கிறேன். எல்லாம் இருந்தும் இல்லாததைப் போலதான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே. உன் உறவிடம் உட்கார்ந்து அன்பாக பேசிப்பார். அப்பொழுது அவர்களிடம் சொல், என்னிடம் நேரம் ஒதுக்குங்கள், என்னிடம் அன்பாக பேசுங்கள் என்று ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது ஒதுக்க சொல்லி கேள். நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட அந்த உறவு உனக்காக நேரத்தை ஒதுக்கும் பொழுது எல்லாம் இருந்தும் இல்லாததைப் போல நீ உணர்ந்தாய் அல்லவா, அது நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து மாறும். நீ நினைத்த சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும் தங்கமே.